வணக்கம். வலம் வலம் வாஸ்து நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோடய பேர் சந்திரன். நான் வந்து அக்வா குவாலிட்டிங்கிற வாட்டர் பியூரிஃபையர் உரிமையாளர், ஆர்ஓ தான் தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன் மதுரை ஃபுல்லாக. நான் கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டணுன்ட்டு பிளான் இருக்கும்போது ஏதோ யார்கிட்ட பிளான் வாங்கலாம், யார்கிட்ட வாஸ்து பார்க்கலாங்கிற பிளான் பார்க்கும்போது டாக்டர் அசோகன் சாரோட இது வந்து யூடியூப்பை பார்த்துருந்தேன். நல்ல எதுவுமே ஓப்பனாக சொல்கிற மாதிரி இருந்தது. எனக்கு பட்டனால அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து பிளான் வாங்கினேன். பிளான் வாங்கி நான் வீடு கட்ட ஆரம்பித்தேன். வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது எனக்கு சைட் விசிட்லாம் வருவாங்கங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நாலு அஞ்சு ஆட்டம் வந்திருந்தாங்க. ஃபினிஷிங் டயத்தில் ஒரு ஆட்டையும் கடைசிலையும் வந்து எனக்கு பக்காவான இது எது எது இருக்கிறது, ஏதோ சின்ன சின்ன இது மாற்றம் எதுவும் இருக்குமான்னு கேட்டேன். அது எதுவுமே அவங்க சொன்னதுபடி இன்ஜினியரையும் அவங்களும் காண்டாக்ட் பண்ணும்போது சில டவுட்ஸ் எல்லாம் அவரும் கிளியர் பண்ணாப்புல. ஃபோனில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆட்டைக்கு மேலே ஃபோன்லேயே கேட்டிருப்பேன். கேட்டு அந்த டவுட்டெல்லாம் இன்ஜினியரை வச்சுட்டு இப்படி வரணும் அப்படி வரணுங்கிறதுக்கெல்லாம் போட்டு பக்காவாக பண்ணி ஒரு பிளான் கொடுத்து நல்ல என்னால் வீடு வந்து நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கல அமைச்சு கொடுத்துட்டாங்க. அமைச்சு கொடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து பால் காய்ச்சி நான் பால் காய்ச்சிக்கும் வந்திருந்தாங்க. வந்து வீடெல்லாம் பார்த்துட்டு எது சூப்பராக அமைஞ்சுது அப்படிங்கிறதுன்னு சொன்னாங்க. எதுவும் குறைகள் இருக்கா சார் அப்படின்னு, எல்லாமே க்ளீனாக பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் நல்லா வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த புது வீட்டுக்கு வந்த பிறகு நான் பிளான் பண்ணதே அதுதான். ஏன்னா ஒரு வீடு கட்டுறது பெருசு கிடையாது. வீடு கட்டிட்டு தொழில் நல்லா பண்ணிகிட்டு இருந்தவங்க கூட கஷ்டப்படுறத சில நேரங்களில் நான் பார்த்துருக்குறேன். அதனால தான் எனக்கு வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே வாஸ்துப்படி பார்க்கணுங்கிற ஒரு பிளானே இருந்தது. அதனால் அவங்க பார்த்து இதை கட்டினதுக்கப்புறம் அந்த கரெக்டாக அமைச்சுக்கிட்டதுனால அசோகன் சார் மூலமாக எனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்ததுனால க்ளீனாக இருக்குது. இதுக்கப்புறமும் தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் தான் எனக்கு இருந்துகிட்ருக்கு. எந்த ஒரு மா இது இல்லை, தடங்கள் இல்லாத அளவுக்கு பணப்புழக்கமோ எந்த புழக்கமோ கஷ்டம் இல்லாத அளவுக்கு என்னோடய வீடு அமைஞ்சது. வீடுக்கும் வீட்டுக்கு தேவையான எல்லாமே பொருளும் வாங்குற அளவுக்கு எல்லாமே எனக்கு வந்து வீடு கட்டினதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளும் வாங்க முடியாமல் கஷ்டப்படுறதையும் பார்த்துருக்கேன். ஆனால் இது பக்காவாக அமையும் போது எல்லாமே கரெக்டாக அமையுங்கிறத நான் உணர்ந்தேன். நல்லபடியாக இருக்கேன். எனக்கு அப்புறம் நான் நிறைய பேருக்கு ஃப்ரெண்டுக்கு சொன்னேன். ஃப்ரெண்டும் சொல்லி பார்த்து அவர் ஒரு ஏழு பேர் இருக்காங்க. ஏழு பேருக்கும் பிளான் கொடுத்து அவங்களும் இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு, நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னோடய பிரதருக்குமே கொஞ்சம் வீடு பழைய வீடு, அதில் எதுவும் மாற்றம் ரொம்ப இதாக இருந்தாங்க. கொஞ்சம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமான்னு ச வளமலம் வாஸ்து சாரை அசோகன் சாரை தான் நான் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் பார்த்தேன். திருநெல்வேலி பக்கம் அம்பாசமுத்திரம். அங்கேயும் பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் சில ச அட்வைஸ் தான் பண்ண முடிஞ்சா பண்ணாங்க. அதை மாற்றும் போதே அவங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்யூச்சரில் எந்த ஒரு இதுவும் பண்ணும்போது அவ அவங்களையே கூப்பிடணுங்கிறது வீட்டிலேயே சொல்கிற அளவுக்கு இதாகிடுச்சு. இப்போது நீங்களும் எல்லோரும் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க ஒரு வா நல்ல ஒரு இதாக பார்த்து நம்ம பண்ணும்போது நிறைய உங்களுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டின காசு வேஸ்ட் ஆகாமல் இருக்கிற இடமும் நிம்மதியான தூக்கமும் நிம்மதியான லைஃப் வரும். அது வாஸ்துங்கிறது உண்மையாக உண்மைதாங்கிறத நான் உணர்ந்தேன். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.